சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கள்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் அன்னதானம் நடந்தேறியது. பசியோடு வந்த அனைவரும் பசியாறி செல்லுவதற்கு இரு இறைவன் கருணை காட்டினான். அதற்காக நிதியாகவும் பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உறவுகளே, இன்று அன்னதானத்துக்கு அன்னதானத்துக்கு காணிக்கையாக வந்து சேர்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கொடுக்க முடியாதவர்கள், எங்களால் வசதி இல்லை என்று நினைப்பவர்கள் இந்த காணொளிகளை உங்கள் குழுக்களிலும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். கொடுக்க மனம் இருக்கும் உயர்ந்த மனிதர்களிடம் இது சேரும் பொழுது சிரமமில்லாமல் இந்த செயலை நடத்தி செல்லுவதற்கு சபைக்கும் இறைவனுக்கும் காரணமாக அமையும். பிறருக்கு கொடுப்பவர்கள் உயர்ந்தவர்கள், கொடுக்க மனமில்லாதவர்கள் தாழ்ந்தவர்கள். நல்ல உள்ளங்களிடம் காணொளியை கொண்டு போய் சேருங்கள். எப்போதும் எல்லோரும் இந்த காணொளி பார்க்கிறவர்கள் கொடுக்க மனம் இருப்பவர்களாக நல்ல மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று சபையில் பிரார்த்தனை செய்துதான் இந்த காணொளிகளை வெளியிடுவது. இதன் நோக்கம் ஏழை எளிய மக்களின் பசியாற வேண்டும். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நன்றி. narpave.